மோடியே கருவறைக்குள் நீ உள்ளே வரக்கூடாது, நீ பிறப்பால் ஒரு சூத்திரர், அந்த சூத்திரங்கிற காரணத்தினால வாசல்ல நில்லு, எங்க நாங்க வந்துட்டு உனக்கு ராஜா பதவி கூட கொடுப்போம், பிரதமர் பதவி கூட கொடுப்போம், ஆனால் கருவறைக்குள் நுழையக்கூடிய யோக்கியதையும் அந்த பிறப்பின் அடிப்படையில உனக்கு அந்த தகுதியும் கிடையாது.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
சொல்லு யார்
எங்க அப்பா
அதனால நீ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமான போர்க்கோலம் எங்க எழுந்துருச்சு, அயோத்தியில எழுந்துருச்சு. அதை எவ்வளவுக்கு எவ்வளவு இவனுங்க வந்து மூடி மறைக்க முடியுமோ மறைச்சு பார்த்தானுங்க. ஆனா விஷயம் வெளிப்படல, அது வெளியில பயங்கரமா பூதாகரமா வெடிச்சிருச்சு.
ப்ரோ ஒரு அளவு தான் ப்ரோ, எல்லாமே சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன ப்ரோ?
வணக்கம், பாலமுருகன். இன்னைக்கு அயோத்தியில ராமர் கோயிலை திறப்பதற்கான வேலையை முழு வீச்சில் இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப முக்கியமான பிரச்சனை என்ன ஓடிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நேற்றுக்கு மோடி இங்க வந்து எங்க ஸ்ரீரங்கத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு நல்ல கம்ப ராமாயண சொற்பொழிவுகள் எல்லாத்தையுமே மெய் மயக்கத்தோட கேட்டுக்கிட்டு போனாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய அளவுக்கு இங்க ஒரு பிரச்சனை பூதகரமா வெடிச்சிருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, முந்தானத்து நீங்க நல்லா ரெண்டு பாப்பாங்க அடிச்சுக்கிட்டு உருண்டதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. வடகலையும் தென்கலையும். இப்ப இங்க நடந்திருக்கக்கூடிய அந்த கோயில் யாருக்கு சொந்தம்னு கேட்டீங்கன்னா, தென்கலையில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, வைணவ பார்ப்பனர்கள், ராமானுஜரை பின்பற்றக்கூடிய அந்த பார்ப்பனர்கள் தான் அங்க ராமர் கோயிலையும் இப்ப திறக்கிறாங்க. அதனால இவர் இங்க வந்த உடனே ஏற்கனவே முதல் முதல்ல ராமர் கோயிலை நான் திறக்க போறேன், அந்த சிலையை தூக்கிக்கிட்டு நான் கருவறைக்குள்ள போறேன்னு சொன்ன உடனே பயங்கரமான பிரச்சனையை அங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் எல்லாம் கிளப்பிட்டாங்க. மோடியே கருவறைக்குள் நீ உள்ளே வரக்கூடாது, நீ பிறப்பால் ஒரு சூத்திரர், அந்த சூத்திரங்கிற காரணத்தினால வாசல்ல நில்லு, எங்க நாங்க வந்துட்டு உனக்கு ராஜா பதவி கூட கொடுப்போம், பிரதமர் பதவி கூட கொடுப்போம், ஆனால் கருவறைக்குள் நுழையக்கூடிய யோக்கியதையும் அந்த பிறப்பின் அடிப்படையில உனக்கு அந்த தகுதியும் கிடையாது, அதனால நீ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமான போர்க்கோலம் எங்க எழுந்துருச்சு, அயோத்தியில எழுந்துருச்சு. அதை எவ்வளவுக்கு எவ்வளவு இவனுங்க வந்து மூடி மறைக்க முடியுமோ மறைச்சு பார்த்தானுங்க. ஆனா விஷயம் வெளிப்படல, அது வெளியில பயங்கரமா பூதாகரமா வெடிச்சிருச்சு. இங்க இருக்கக்கூடிய அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கிருந்து இங்க திருச்சிக்கு வந்து சாமி கும்பிட வரேன்னு சொல்லும்போது இங்க இருக்கக்கூடிய ஒரு வைணவ பார்ப்பான், அவர் யார் வர்றா, இந்திய பிரதமர், அனைத்து அதிகாரத்தையும் தன் கையில் வைத்திருக்கக்கூடிய இந்திய பிரதமர் ஒருத்தர் வர்றாரு. இந்த பாருங்க, அண்ணாமலை கிட்டையும் இந்த ரவி இருக்கு பாருங்க, ரெண்டு நாளா விளக்க மாத்த போட்டு கூட்டு கூட்டி கூட்டிட்டு இருந்தா பாருங்க ஒரு பீகார் பாப்பான், அந்த ரவி கிட்டையும் கூப்பிட்டு இந்த பாரு நீ வந்துகிட்டு ஒழுங்கா அவர் வரல ஆர்வ கோளாறுல நேரா கருவறைக்குள்ள உள்ள பூந்துற போற, அப்படி வாசல் வரைக்கும் தான் நீங்க நிக்கணும், உங்களுடைய எல்லையில முதல்ல நிக்க பழகிக்கங்க, நீங்கள் யாராக வேண்டுமானால் இருந்து கொள்ளுங்கள், என் நாட்டுக்கு கூட ராஜாவா கூட இருந்துட்டு போங்க, ஆனால் கருவறை அப்படிங்கிற சூழ்நிலை உள்ள வந்துச்சிங்கன்னா எல்லாரும் வாசல்ல வந்து நில்லுங்க,
உள்ள கால வச்ச.
அதற்கான அதிகாரம் எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பான் இங்க ரெண்டு பேர்த்தையும் நீ சொல்ல, இவங்க ரெண்டு பேர் போய் அங்க போய் சொல்லி எல்லா விவரமும் தெரிஞ்சு நேற்றுக்கு அவர் வந்தாரு, வழக்கம் போல எல்லாம் சாமி கும்பிட்டாரு, சொற்பொழிவு விருப்பெல்லாம் ஆற்றினாரு. நன்றாக கவனியுங்கள், கருவறைக்குள் அவர் உள்ளே செல்லவில்லை. இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாடு ஒரு மத சார்பற்ற நாடு இருக்கிறது. நல்லா நம்ம கவனிச்சுக்க வேண்டிய நாடு. கொஞ்ச நாளா நம்ம இந்த மத சார்பின்மை இந்தியாவில படக்கூடிய அவஸ்தை இருக்கு பார்த்தீங்களா, கடந்த 10 ஆண்டுகளாக கேடுகட்ட அவலத்திலும் உச்சகரமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதோடைய ஹைலைட்டான விஷயம் தான் இந்த ராமர் கோயில் விஷயம். இந்தியா முழுக்க ஒரு கவர்மெண்ட், அதுவும் மதத்தை சாராத கவர்மெண்ட் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் நேரடியாக இந்து மதத்துக்கு ஆதரவாக, அதுவும் கேடுகட்ட கொடுமையிலும் கொடுமை, ஒரு மசூதியை 500 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு மசூதியை தரைமட்டமாக இடித்து தள்ளிவிட்டு அதன் பிறகு அதை மேலெழுப்பியிருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு அரை நாள் முழுக்க மத்திய அரசு அலுவலகங்கள் எல்லாமே லீவ் விடுவேன்னு சொன்னா இந்த கொடுமையை நாம் எங்கே கொண்டு போய் சிரிப்பது?
டேய், யார் அது? கேட்குறேன்ல, யாரா நீ?
ஐயா, தண்ணி கேன் போட வந்தேன்.
இது ஒரு பக்கம் இருக்கு. அங்கேயும் வந்துகிட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டா உள்ளே நுழையாதே அப்படிங்கிற போர்க்கோலம் எழுப்பிட்டு இருக்கு. அது இப்ப சிலையை கொண்டுட்டு போய் உள்ள வாசல் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கு அப்புறமேட்டுக்கு பாப்பாங்க வாங்கிட்டு போய் உள்ள வைக்கக்கூடிய விஷயம் தான் நடக்க போகுது. அதையும் நம்ம பார்க்க போறோம். இந்த இடத்துல தான் முக்கியமான பிரச்சனை. இங்க இவங்க என்ன பண்ணிக்காங்க, அன்பாக அனைவரையும் மிரட்டுதல் அப்படிங்கிற வேலையை பிஜேபிக்கு உரித்தான கைவந்த கலை. அது கேரளாவில் இருக்கக்கூடிய பாடகி சித்ரால ஆரம்பிச்சு டெண்டுல்கர், இந்த ரஜினிகாந்த், இதுக்கு அப்புறமேட்டுக்கு சினிமா பிரபலங்களுக்கு அங்கே பார்த்தீங்கல்ல அந்த கங்கனா ரனாவத் அனைவரையுமே வந்துக்கிட்டு அங்க வந்து கூட்டம் சேர்த்து நல்லா அங்க மிகப்பெரிய வந்து கூட்டத்தை சேர்த்து ஆளுகளை உள்ள பெரிய பிரம்மாண்டமா காட்டுவதற்கான விளம்பரங்களை ஃபுல்லா இவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கொடுமையிலும் கொடுமை, இந்த நாசரை முத கொண்டு கூப்பிட்டு இருக்காங்க. நாசர் வந்து பிறப்பால் எந்த இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவருங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் இஸ்லாமியரை சேர்ந்தவர். ஆனா அவர் வந்துகிட்டு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நாசர் அவர்களே ராமர் கோயிலுக்கு பட்டாபிஷேகத்துக்கு வாழ்த்து செய்தி அனுப்பிட்டு இருக்காருன்னா இங்கு எந்த அளவிற்கு மத சார்பின்மை மிக கொடுமையாக வந்துகிட்டு பாடுபடுதுங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல திமுக மிக தெளிவாக தனது நிலைப்பாடை அறிவித்து விட்டது. அது மத சார்பின்மைக்கு எதிரானது, இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரானது, குறிப்பாக ஒரு மதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. அது பிஜேபி RSS இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு இந்த அரசியல், இந்த கோயில் திறக்கக்கூடிய விஷயத்தை நேரடியான அரசியல் களமாக மாற்றுகிறார்கள். அதனால நாங்க வந்து அங்க போக மாட்டோம். இதுதான் திராவிடத்தின் வீச்சு.
அதை பின்பற்றி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசும் மிக தெளிவான மனல் ஒரு ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருச்சு. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மக்களை பிளவுவாத பிரிவினைவாத அரசியலை செய்வதற்கான முதல் வேலையை இந்த ராமரின் கடவுளின் மூலமாக மோடி அரசு பகிரங்கமாக செய்கிறது. ஆகையால் நாங்களும் அங்கே போக மாட்டோம் அப்படின்னு பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க. இதர் அனைத்துக்குமான மூல காரணம் எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, இங்கே தந்தை பெரியார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆளுமையின் வீச்சு தான் இந்த வார்த்தைகளை இந்திய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்குன்னு சொன்னா அது பொய்யே கிடையாது. அதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க சேலத்துல இதே ராமர் பிரச்சனை தான். பெரியார் உள்ள முன்னாடி போயிட்டு இருக்காரு. அந்த ஊர்வலத்துல ராமருடைய படங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு வரும்போது இதே பார்ப்பன பரதேசி கும்பல்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அந்த மாநாட்டை திட்டமிட்டு அதை சிதைச்சு கலவரமாக மாற்ற வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு பிறகு அங்கே தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன்ல திமுகவை அடியோட அட்டர் பார்டரா வந்துகிட்டு காலி செய்யணுங்கிற ஒரே நினைப்புல தான் இங்க இருக்கக்கூடிய அன்னைக்கு இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி காரங்க மாதிரி அன்னைக்கு இருக்கக்கூடிய பஜ்ரங் தள் அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு பார்ப்பன அடிவரடி செருப்பை தூக்கி பெரியார் மேல வீச ஆரம்பிக்கவும் அங்கே அவர் என்ன பண்ணிட்டாங்க கேட்டீங்கன்னா, ஐயா மேல படல, பின்னாடி இருக்கக்கூடிய தோழர் மேல அது பட்டவும் அந்த செருப்பை வாங்கி அங்க பின்னாடி இருக்கக்கூடிய ராமர் படத்துல மேல நல்லா சாத்துப்படியா அனுப்பிட்டாரு. உடனே இந்தியா முழுக்க இந்த பிரச்சனையை கிளப்பினானுங்க, ராமருக்கு செருப்பால் அடித்து விட்டார்கள்னு சொல்லி மிகப்பெரிய பூதாகரமா அந்த விஷயம் வெடிக்குது. பெரியாரே அவர் வந்து கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. என்னடா இது, நாம சொன்ன மாதிரியே இவனுக்கு கலவரம் பண்ணிட்டானுங்களே, நம்மளை வச்சு திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரோ அவங்களுக்கு சங்கடத்தை நம்ம உருவாக்கிட கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை பெரியாரே கலங்கக்கூடிய நேரத்துல துக்ளக் பார்ப்பான் பெரியாரை ராமரை செருப்பால் அடித்தவர்களுக்கு அவங்களது ஓட்டுன்னு சொல்லி கிளப்ப கிளப்பன்னு தமிழ்நாடு முழுக்க போஸ்ட் ஓட்டுனாங்க. இந்த அரசியலை தான் இப்ப இவனுங்க கையில் எடுத்திருக்கிறானுங்க. முக்கியமான விஷயம், இந்த ராமரை கையில் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக இந்திய அளவுல 100க்கு 85% இந்துக்களும் மிச்ச 15% தான் மாற்று மதத்தை சேர்ந்த சிறுபான்மையர்கள் இங்க இருக்கிறாங்க. அதனால இந்த 85ல குறைந்தபட்சம் ஒரு 33 34 சீட்டு நம்ம 34% வாக்குகளை வாங்கிட்டா மறுபடியும் நம்ம கவர்மெண்ட்ல இருந்து உட்காந்துக்கலாங்கிற மிகப்பெரிய குரூரமான கணக்கு தான் இந்த பிஜேபியோட கணக்கு. அந்த கணக்கை கொண்டுட்டு தான் இப்ப இந்த ராமர் கோயில் விஷயத்தை வச்சு நல்லா விளையாட விளையாட விளையாண்டு இருக்காங்க. இது இவனுங்களுக்கே ஆப்பா மாறி இருக்குங்கிற விஷயத்தை இப்ப கையில் எடுத்ததுக்கு பிறகுதான் தெரியுது. ஆனால் அதற்கு மூல காரணம் தந்தை பெரியார் இங்கே விதைச்சிருக்கக்கூடிய முக்கியமான வீச்சு, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் அப்படிங்கிற ஒரு இது அவர் இறக்கும் போது அவருடைய கடைசி விருப்பமா இருந்தது. இப்போ இந்த விஷயம் மோடிக்கே மிகப்பெரிய தலைவலியை உண்டு பண்ணியிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மோடி பிறப்பால் ஒரு சூத்திரர், மோடி பிறப்பால் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர், மோடி பிறப்பால் நான் ஒரு ஏழை.
மோடி பிறப்பால் ஒரு என்ன சொல்றது, ஒரு இடைநிலை சாதியை சேர்ந்தவர். நான் வறுமையில் நான் எவ்வளவு தூரம் வாடி இருக்கேன்னு மோடியை பலமுறை சொல்லியிருக்கிறாரு. அப்பேற்பட்ட மோடியை நாங்கள் நினைத்தால் எனக்கு தொண்டு செய்வதற்கு RSS BJP கொள்கை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, தொண்டு செய்வதற்கு யாரை வேண்டுமானால் அவனை மகாராஜாவாக ஆக்குவேன், ஆனால் நான் சொல்வதை மட்டும்தான் நீ செய்ய வேண்டும். இதுதான் மனு தர்மம். இதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் 10 ஆண்டுகளாக மகாராஜாவாக வீற்றிருந்த மோடி அவர்களுக்கு ஆசை மிகப்பெரிய அளவுக்கு துளிர்விட்டு விட்டது. நாம் கருவறைக்குள் சென்று விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம். அந்த இடத்துல அனைத்து பார்ப்பான எந்திரிச்சிட்டான். நீ கருவறைக்கு உள்ளே செல்லக்கூடாது, இதைத்தான் நாங்க சொன்னோம் தந்தை பெரியார், நீ மகாராஜாவா கூட இரு நீ, ஆனா உன்னைய வந்துட்டு உள்ள விட மாட்டான். அப்படின்னா இது என்ன ஒரு நாடு? இந்த நாட்டுல இது ஒரு ஜனநாயகம், கேடுகிட்ட ஜனநாயகம் சொன்னாரு. இன்னைக்கு அந்த சிந்தனை, தந்தை பெரியாரின் சிந்தனை மோடிக்குள்ளும் சென்றிருக்கிறது. மோடி இந்த இடத்தில் வெற்றி பெற வேண்டும்ங்கிறத நாங்க விரும்புறோம். நீங்க நேற்றுக்கு இங்க வந்து உள்ள பூந்துக்கிட்டு என்னென்னமோ பெரிய அளவுக்கு பாதுகாப்பெல்லாம் பண்ணியிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய ஒரு கடஞ்செடுத்த ஒரு கழுசடை பார்ப்பான், வைணவ பார்ப்பான், ஒரு பிரதமரை உள்ளே வரக்கூடாது, ஆர்வ கோளாறு அவர்கள் கருவறைக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லும் போது நீங்கள் கொடுத்த 54 இன்ச்சி மார்பகத்தில் இருக்கக்கூடிய வீரம் எங்கே போயிட்டு? நீங்க நேரடியாக அந்த கருவறைக்குள்ள போயிருந்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை நீங்க ஏற்படுத்திருப்பீங்க. ஆனால் கேடுகிட்ட சூழல், கெடு சூழல், இங்கே நீங்க இருக்கக்கூடிய கட்சியும் சரி நீங்களும் சரி பார்ப்பனியத்துக்கு பலியாடாக இருக்கின்ற காரணத்தினால் வெறும் வாய் சாடலோடு போய் சேர்ந்து விட்டீர்கள். இது இன்றைக்கு நீங்கள் ராமர் கோவிலை உள்ளே வைக்கும் போதும் அதே கதை நடக்கிறதாங்கிறது நம்ம பார்க்க தான் போறோம். ஆனா நன்றாக தெரிஞ்சுக்கங்க, 2024 எலெக்ஷன் இங்க வரப்போகுது. அந்த எலெக்ஷனை காரணம் காட்டி இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் இந்த ராமரை கையில் எடுத்து நாம் வாக்கை வாங்கிவிட வேண்டும், மூன்றாவது முறையாக இங்க அரசியலில் கவர்மெண்ட்டை பிடிக்கணுங்கிற ஒரு பயங்கரமான திட்டம் தான் நடந்துட்டு இருக்கு. அதே திட்டம் அதுக்கு நேரடியாக இங்க எதிர்க்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு சேலத்துல திராவிடர் இருக்கிற இளைஞரணி மாநாடு நடக்குது. எவ்வளவு பெரிய பொருத்தம் பாத்தீங்களா? அங்கே பார்ப்பான் நடத்தக்கூடிய ராமர் கோவில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே திராவிடர் இயக்கம் நடத்தக்கூடிய, திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய அந்த சனாதனத்துக்கு எதிரான ஒரு போர் இங்க நடந்துட்டு இருக்கு. இங்க வந்துட்டு இப்ப எல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறான்னு கேக்குறாங்க. எவ்வளவு பெரிய உச்ச கட்டத்துல போர் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. அதனால இங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒருங்கிணைப்பில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அங்க இருக்கக்கூடிய ராமர் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லியிருக்கு. ஆகையால் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், தனி மனிதனுடைய இறையாண்மை இங்கு காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், சிறுபான்மையர்களுடைய வாழ்வு உரிமை இங்கு காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், நீங்கள் அனைவரும் ராமரின் சிந்தனைகளுக்கு, ராமர் கோயில்களுக்கு, பிஜேபியின் RSS தத்துவங்களுக்கு எதிராக நீங்கள் உங்களது கரங்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கீங்க. அதனால உங்களுடைய வாக்குகளை மிக தெளிவாக 2024 இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்பதன் மூலமாக இந்த பாசிச சக்திகளை அனைத்தையும் அடித்து விரட்டுவோம், நாம் ஜனநாயகத்தை காப்போம் என்கிற சூழலை இந்த 22ஆம் தேதி இந்த ராமர் கோயில் திறந்திருக்கக்கூடிய நாள்லையும் சரி, சேலத்தில் நடந்திருக்கக்கூடிய இளைஞரணி மாநாட்டிலையும் சரி, நாம் ஒரு சூளுரையாக நாம் இந்த விஷயத்தை முன்வைப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?